நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொல்லங்கோடு தூக்க திருவிழா 45 அடி உயரத்தில் குழந்தைகளை தூக்கி பிடித்து கொண்டு அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோவில் கொல்லங்கோடு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில். பழமையும் பெருமையும் வாழ்ந்த இந்த கோவிலின் வருடாந்திர திருவிழாவானது கடந்த 23ஆம் தேதி தொடங்கி 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வான குழந்தைகளுக்கான தூக்க நேர்ச்சை இன்று நடைபெற்றது. குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை பிறந்த பிறகு தூக்கு நேர்ச்சை மூலம் வேண்டுதல் நிறைவேற்றுகின்றனர். மேலும் குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகள் நோய் நொடி இன்றி வாழவும் 45 அடி உயரத்தில் 2 வில்கள் கொண்ட தேரில் 4 பேர் குழந்தைகளை சுமந்து கோவிலை சுற்றி வரும் போது நேர்ச்சை முழுமையாக நிறைவடைகிறது. இதில் 3 மாதம் முதல் 1 வயது வரை உள்ள குழந்தைகள் பங்கேற்கலாம். இன்று நடைபெற்ற தூக்க திருவிழாவில் 1175 குழந்தைகள் தூக்க நேர்ச்சை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா மக்களும் லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்கின்றனர். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.